தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சீமான் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. சமூகத்தில் மக்கள் மத்தியில சீமானின் பேச்சு பதற்றத்தை உண்டு பண்ணி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இதுல நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு 2-3 நாட்களாக பத்தி எரிகின்ற பெரியாரின் பெருமைகள் ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இன்றைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வழக்கு, அந்த வழக்கின் அடிப்படையில் மதுரை சார்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் வழக்கு கொடுக்கிறாரு. அதற்கு நீதிபதிகள் மக்கள் மத்தியில பதற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த விஷயத்துல சீமான் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், சம்பந்தப்பட்ட மதுரை அண்ணாநகர் காவல் நிலையம் உடனடியாக இதன் மீது நடவடிக்கையில இறங்கணும், வருகின்ற 20ஆம் தேதி என் இடத்துல அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பதட்டத்தை உருவாக்குச்சு? பெரியார் சொன்னதை சொல்லியிருக்கிறாங்க, பெரியார் எழுதியதை சொல்லியிருக்கிறாங்க, விடுதலை குடியரசு பத்திரிகையில வந்ததை சொல்லியிருக்கிறாங்க. இது பதட்டத்தை உண்டு பண்ணும்னா அப்ப எழுதும் போது, பெரியார் பேசும்போது இது பதட்டத்தை உண்டு பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கு மதுரை எங்கும் பாத்தீங்கன்னா ஆபாச சுவரொட்டிகள், அண்ணன் சீமான் பற்றி ஆபாச சுவரொட்டிகளை ஒட்டுற, இது ஒரு என்ன சொல்றது, இத ஒரு தற்காலிக இன்பம் தேடிக்கிறதுக்கு தான் இருக்கே தவிர எண்ணற்ற கேள்விகளை 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கெல்லாம் பதில் இல்லை. ஐயா மூத்த பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய ஐயநாதன் முதற்கொண்டு இது குறித்து ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு. ஆனா இந்த 2 நாளா பெரியார் இதை சொன்னார், அதை எழுதினார், இந்த புத்தகத்துல இருக்கு, அந்த ஏட்டுல இருக்குன்னு சொன்னதையெல்லாம் அவர் குறிப்பிட்டே பேசல. அதுக்குள்ளேயே வரவே இல்லை. அதுக்குள்ளேயே வராம கால்பந்து மைதானத்துல வெளியில நின்று கால்பந்தை போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி வெளியில உள்ள பேச்சா பேசிட்டு இருக்காரே தவிர, ஆனா இந்த பிள்ளைகள் எடுத்து வைக்கக்கூடிய, அண்ணன் சீமான் எடுத்து வைக்கக்கூடிய, நாம் தமிழர் தம்பிகள் எடுத்து வைக்கக்கூடிய எதை பத்தியுமே அதுக்கு பதில் சொல்லல அவர். குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருக்கா, அந்த ஆதாரத்தை கூட ஐயா மூத்த பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய ஐயனாரே அதை கூட கேட்கல. ஆனா மற்ற பெருமையெல்லாம் பேசுறாரு, அப்படியாக்கும் இப்படியாக்கும். நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, பெரியார் மட்டுமல்லையா, பெரியாரை தாண்டி நிறைய பேர் பெரியாருக்கு முன்னால பேசி இருக்கிறாங்க, இதை செஞ்சிருக்கிறாங்கன்னு நம்ம பேசுறோம். அந்த பாயிண்ட்டுக்குள்ள கூட அவர் வரல. குறிப்பா 2-3 கேள்வியில நம்ம வைப்போம்னு வைங்களேன். சிவலை இளமதி அப்படிங்கிறவரு ருசிகரமான வழக்குகள் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆவணப்படுத்துறாரு. ருசிகரமான வழக்குகள்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான வழக்குகள் அப்படிங்கிறதுல ஒரு ஆவணப்படுத்துறாரு. அதுல என்ன சொல்றாரு, 1949 ஜூலை 9 அன்றைக்கு 72 வயது மதிக்கத்தக்க ஐயா ஈவே ராமசாமி நாயக்கருங்கிறவரு ஒரு திருமணம் செய்கிறார். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மகளாக வளர்க்கப்பட்டவளை மணியம்மையை மனைவியாக மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறதெல்லாம். சம்பந்தப்பட்ட ஜூலை 9 1949 மதியம் 2:30 மணிக்கு இவர் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போல, ரிஜிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறார். தியாகராய நகரில் உள்ள அவருடைய வீட்டுக்கே வந்திருக்கிறார். வந்தது மட்டும் இல்லைங்க, ஒரு மணப்பெண் மண மகன் எப்படி இருப்பானோ அது மாதிரி மாலை கிளையெல்லாம் போட்டு பூச்செண்டெல்லாம் கையில வச்சுக்கிட்டு மதியம் 2:30 மணிக்கு வந்து அந்த திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த கையோட அது ஒன்றும் ஒரு சம்பிரதாயத்துக்கு பண்ணாங்கன்னு இன்னைக்கு பேசுறாங்க நிறைய பேர். அதாவது அவர் எதுக்காக தெரியுமா அந்த திருமணம் பண்ணாரு, அப்பதான் அந்த சொத்து அவர் கிடைக்கும், அந்த சொத்தை வச்சு அவர் என்ன பண்ணாரு, அவரா தின்னாரு, அவர் இந்த மக்களுக்கு தானே செலவழிச்சாரு அப்படின்லாம் உருட்டுறவங்க. இந்த திருமணம் பக்கா திருமணமே நடக்குது, மாலையும் பூச்செண்டும் நடக்குது. அதோடு மட்டும் இல்ல, ஏற்காட்டுக்கு தேனிலவுக்கு போற வரைக்கும் நடக்குது. சரி, இது நமக்கு தேவையில்லைன்னு வைங்களேன், இது தேவையில்லை, அவர் என்னவாது பண்ணிட்டு போறாரு கூட விட்டுருங்களேன், அது அவருடைய சொந்த விஷயம் கூட விட்டுருவோமே. ஆனா ஜூலை 11ஆம் தேதி அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னணி தலைவர்கள் எல்லாம் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். திருமணம் என்னைக்கு நடக்குது? ஜூலை 9. என்னைக்கு பேசுறாரு முன்னணி தலைவர் துரோகம்னு? ஜூலை 11. ஏன் அப்படின்னா அண்ணா, கருணாநிதி, நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அதை எதிர்க்கிறாங்க. இந்த திருமணம் ஒவ்வாது, இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு போனாங்களா இல்லையா? அந்த உண்மையை சொல்ல முடியுமா? இல்ல வேற எதுக்காக அண்ணா வெளியேறினாரு பேச முடியுமா? அப்ப ஜூலை 11 என்ன சொல்றாரு, முன்னணி தலைவர்கள் எல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கத்தியை வேற கையில வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துகிட்டு, என் வீட்டிற்கு முன்னால் ஒரு குள்ள உருவம் அவ்வப்போது வந்து வந்து போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அண்ணாவை குறிப்பிட்டு சொல்றாரு. உடனே அண்ணா என்ன பண்றாரு, லாயர் எஃப் ஜெகநாதன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி ஒரு வழக்க போடுறாரு. யார் மேல? பெரியார் மேல. அதுக்கு பெரியார் என்ன பண்றாரு, வழக்கறிஞர் கைலாசம் அவரை அனுப்பி அதற்கு எதிர்வாதம் பண்ணி, நாங்கள் அண்ணாதுரையை சொல்லவில்லை, நான் அந்த குள்ள உருவம் முன்னணி தலைவர்கள் துரோகம் பண்ணாங்கன்னு சொன்னது அண்ணாவை அல்ல அப்படின்னு அண்ணா வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டார் நினைக்கிறேன் வழக்க. இதையெல்லாம் எடுத்து வைக்கும் போது இதற்கு எதிர்வாதம் செய்யறதை விட்டுட்டு ஆபாச சுவரொட்டிகள் ஒட்டுவதும், ஐயநாதன் போன்றவர்களுக்கெல்லாம் பேமெண்ட் முறையில வந்து பேச விடுவதும், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், அதுதான் சரியான விமர்சனம். இந்த ஒரு கேள்வி வைக்கிறோம்ல, தேதி முதற்கொண்டு சொல்றோமா, 1949 ஜூலை 9 மதியம் 2:30 மணிக்கு திருமணம் நடந்தது, அவங்க தேனிலவுக்கு எங்க போனாங்கன்னு முதற்கொண்டு சொல்லியாச்சு. அதே போல ஜூலை 11ஆம் தேதி அதற்கு பெரியார் அவர்கள் என்ன எதிர்வாதம் செய்தார், அதை என்ன செஞ்சாருங்கிற அதையும் சொல்லி அந்த வழக்கில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லியாச்சு. வழக்கில் எந்தெந்த வழக்கறிஞர்கள் இதுல பங்கு பெற்றாங்க வரைக்கும் இதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு எதையோ ஒண்ணு வந்து உங்களுக்குள்ள ஏதோ நெருப்பு எரியுதுன்னு அதை அணைக்கிறதுக்கு என்னத்தையாவது ஒண்ணு செஞ்சு அணைச்சிக்க கூடாதுல்ல.
இது மட்டும் இல்ல, பதில் சொல்லுங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதே போல விடுதலை ஏட்டுல செப்டம்பர் 18 1963 புதன்கிழமைங்க, கிழமை முதற்கொண்டு சொல்லிடுறேங்க. பார்ப்பனர்கள், கீழ்த்தர மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவர்களெல்லாம் நம்ம லட்சியத்திற்கு பெரும் கேடாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நம்ம லட்சியத்திற்கு இடையூறாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியவர்கள். இவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அந்த மண்ணில். அது மட்டும் இல்ல, அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாரு, சோத்துக்காக, சேலைக்காக, காசுக்காக இவர்கள் லட்சியத்தை துறந்தவர்கள். யாரு? இந்த பார்ப்பனர்கள், கீழ்த்தர மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். நான் ஆதாரம் இல்லாம பேசல. 1963 விடுதலை ஏடு செப்டம்பர் 18 புதன்கிழமை. போதுமா? இன்னும் ஒரு வரி, மிக ஒரு சூட்சமமான வரி. இன்றைக்கு சொல்றீங்களே பெரியார் அப்படி இப்படின்னு, அந்த வரியை கேளுங்க. இவர்கள் சிறு நலத்திற்காக தங்களுடைய எதையும் தியாகம் பண்ணுவார்கள். நல்லா வரியை கவனிக்கணும். சிறு நலத்திற்காக தங்களுடைய எதையும் தியாகம் செய்வார்கள். எதையும்னா ஐயா எதை சொல்றீங்க? எதையும் தியாகம் செய்வார்கள் சுயநலத்திற்குன்னு பேசுறாரு. இதுக்கு பதில் பேசணும். நான் கிழமை முதற்கொண்டு சொல்லிட்டேன், அதுக்கு பதில் பேசணும். அதே போல 1966 பிப்ரவரி 5ஆம் தேதி விடுதலை நாளேட்டில் வருது, கம்யூனிஸ்டும் நானும், கம்யூனிஸ்டும் நானும் நாங்க சொல்லல, கம்யூனிஸ்டும் நானும்னு பெரியார் பேசுறாரு. இதே விடுதலையில அவர் என்ன பேசுறாருன்னா, ரஷ்யா ஒருவேளை இந்தியாவின் மீது போர் தொடுக்குமானால் நான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருப்பேன், அதுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னை சிறைப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் ரஷ்யாவுக்குத்தான் ஆதரவாக இருப்பேன். சரி, நீங்க ஆதரவா இருங்க. அதுக்கு கருணாநிதி சட்டமன்றத்துல 1966 மார்ச் 11ஆம் தேதி சட்டமன்றத்துல கருணாநிதி பேசுறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஏன் காங்கிரஸ் இன்னும் பெரியாரை கைது செய்யல? இது மாதிரி ஒரு தேச துரோகம் இருக்குமா? இதை பாதுகாப்பு சட்டத்திலே நீங்க கைது பண்ணிருக்கணும். ரஷ்யாவினுடைய ஆதரவாக பேசுகிறார், இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார், அவரை கைது பண்ணாம நீங்கள் இருப்பது சட்டம் மழுங்கி விட்டதா அப்படின்னு கேட்கிறார். இன்னும் ஒருபடி கூட போய் என்ன பேசுறார் அப்படின்னா, இதை நான் பேசியிருந்தால், அதாவது கருணாநிதி பேசியிருந்தார்னா, இதை நான் பேசியிருந்தால் என்னை பாளையங்கோட்டைக்கோ இல்லை என்றால் பாலைவன கோட்டைக்கோ என்னை அனுப்பியிருப்பீங்க. நான் சொல்றது பொய் இல்லை. கலைஞருடைய சட்டமன்ற உரையில 3ஆம் பாகத்துல பக்கம் 57 நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். இப்படி எல்லாத்தையும் தெளிவாக ஆதாரங்களோடு சொன்னதற்கு பிறகு அதற்கு பதில் சொல்வதை விட்டுவிட்டு என்னென்னமோ செய்யறது, புதட்டுறது, 50-60 வழக்க போடுறது, ஆபாச சுவரிட்டி விட்டுருவது, இதுவெல்லாம் இதற்கு தீர்வல்ல. நீங்கள் இதையெல்லாம் எதற்கு செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். மடைமாற்றம் செய்யணும். இது திமுக கொடுத்த வேலை.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அது தெரியுதா? இந்த 2 நாளா பெரியார், மணியம்மை, பெரியார் குறித்தது இது அதுன்னு இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர ஞானசேகரன் பேச்சு இந்த 2 நாளா நடக்கல. இல்ல, இன்றைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்குது? அருண் IPS மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிற துணியில உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அப்ப எதுக்கு மடைமாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. ஞானசேகரன் மடைமாற்றம், அருண் IPS மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம், மேல்முறையீட்டுக்கு போறோம். இதெல்லாம் எதை காட்டுது? அந்த சார் சாதாரணமானவர் கிடையாது. அந்த சார் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு மிக்கவர். ஒண்ணு மட்டும் புரியுதுங்க, அந்த சார் எவ்வளவு பெரிய சாருங்கிறத இன்னும் ஆணித்தரமாக ஏதோ ஒரு சார் இருக்கிறார் என்பதை மிக அழுத்தமாக காட்டிக்கிட்டே இருக்கு. SIT போட்டாச்சு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாச்சு. ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த அரசும் இந்த காவல்துறையும் இவர்களே ஒரு வழக்கு, இவர்களே புலன் விசாரணை செய்து எதையாவது ஒன்றை சொல்லிக் கொண்டிருப்பதாக சொல்லிக்கொண்டே இருக்கும்போது இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு உட்பட்ட அந்த 3 பெண் IPS அதிகாரிகளும் எந்த விதத்தில் நேர்மையாக இந்த வழக்கை, ஞானசேகரன் வழக்கை செய்வாங்க, எந்த விதத்துல இந்த சாரை கொண்டு வருவாங்க? நீங்க சார் சார்னுடையும் நீங்க சிங்குலர்ல நினைச்சிட வேணாம், ஒருமையில நினைச்சிட வேணாம். நம்ம சார்னு யாரோ ஒருத்தர் நினைக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, சத்தியமா கிடையாது. இதுக்குள்ள பல சார் இருக்கான் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும். எவ்வளவு பெரிய ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தால் இந்தியாவையே அசைக்கக்கூடிய, தமிழ்நாட்டையே அசைக்கக்கூடிய இந்த வழக்குல ஞானசேகரனை அடுத்து ஒருத்தரை கூட கைது பண்ணாமல் இருப்பது எதனால்? 10 நிமிடம் போயிடும். நான் பல காணொலியில சொல்லிட்டேன் இதை பத்தி பேசும்போது. 10 நிமிடம் போதும். அவனுடைய அலைபேசி, 2 அலைபேசி இருக்குங்கிறாங்க, ரெண்டையும் புடுங்கிட்டு அதுல யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்கான் சமீபத்துல, யார் யார்ட்ட இருந்தாலும் அவனுக்கு கால் வந்திருக்குது, முடிஞ்சு போச்சுங்க விசாரணை. இந்த ரமணா படத்துல கூட ஒரு சாதாரண ஏட்டா இருக்கிற ஒரு போலீஸ் சொல்லிக்கிட்டே வருவார். யூகி சேதுன்னு நினைக்கிறேன் அந்த கதாபாத்திரத்தை நடிச்சவர். அடிக்கடி ஒரு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார், இதுல இவ்வளவுதான், இதுக்கு போய் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டமா, இவ்வளவுதாங்க, அது மாதிரிதான் ஒரு ஏட்டையா கண்டுபிடிச்சிட்டு போயிடுவார். ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் கண்டுபிடிச்சிட்டு போயிடுவாரு. ஆனா அந்த சார் எவ்வளோ பெரிய சாரா இருக்கிறாருங்கிறது இதை இவர்கள் கடத்தி கடத்தி போக போக புரியுது. இன்னைக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பயங்கரமான சட்டங்களை எல்லாம் போட்டிருக்கிறார். அப்படியே மரண தண்டனை, பெண்களுடைய ஆடைகளை உருவ நினைத்தால் 10 ஆண்டு ஜெயில், 12 வயதிற்கு உட்பட்டவர்களை கொண்ட ஆயுள் தண்டனை, கற்பழிப்பு செய்தால் மரண தண்டனை. ஐயா எல்லாமே உண்மைதான். இதை விட கொடூரமான சட்டங்கள்லாம் இருக்கு. நாங்க சட்டத்தை மாத்து, சட்டத்துல அதுக்கு இடம் இல்லை நாங்க யாரும் பேசல. சட்டம் இருக்கு. இன்னைக்கும் நீங்க கடுமையான சட்டங்களை, ஆனால் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தணும்ல. நீங்க சட்டம் போடலாம் மரண தண்டனை, நீங்க சட்டம் போடலாம் ஆயுள் தண்டனை, நீங்க சட்டம் போடலாம் 10 வருஷம் ஜெயில்னு. ஆனா அந்த சட்டத்திற்கு முன்னால் இந்த சாரை கொண்டு வந்து நிறுத்துறது யாரு? உங்க அரசு தானே, உங்க காவல்துறை தானே. அப்ப சட்டம் இருந்து என்னங்க பிரயோஜனம்?
சட்டமன்றத்தில் சட்டம் போட்டுட்டா, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டுட்டா, காவல்துறை முதல்ல நீ இப்ப இந்த சாரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இந்த சட்டம்லாம் போட்டீங்கன்னா சரி. அப்ப என்னன்னா சட்டத்தை போட்டு மக்களை வந்து மடைமாற்றம் செய்யறது, திருப்திப்படுத்துறது. ஆஹா பாத்தீங்களா, முதல்வர் வந்து இந்த விஷயத்துல வந்து புதிய சட்டம் போட்டிருக்கிறாரு, மரண தண்டனை விதிக்கலாம்னு சொல்லி சட்டம் போடுறாரு. போடலாம், சாரை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க முதல்ல. சாரையே கொண்டு வராம, சாரையே உள்ளுக்குள்ள கொண்டு வராம சட்டம், இதை விட கொடுமையான சட்டம் இருந்தும் என்ன பயன் அதனால? அதனால மடைமாற்றம் செய்யறதுக்கு இங்கிட்டு பெரியாரா இங்கிட்டு இழப்பி விடுறது, இங்கிட்டு வேற எதையா ஒண்ணு தூண்டி விடுறது, இதுவெல்லாம் பயனற்றது. மடைமாற்றம் செய்வீங்களா? மடைமாற்றம் ஆகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கிடையாது. நீங்க எதற்காக மடைமாற்றம் செய்றீங்கிற வரைக்கும் எங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் விட்டுட்டு, பெரியாரை விட்டுட்டு, நாங்க பெரியாரை பத்தி பேசுனா அந்த கேள்விகளுக்கு ஆதாரங்கள் கேட்டீங்க, ஆதாரங்களை தூக்கி கொடுத்தாச்சு, தேதியை கொடுத்தாச்சு, வருஷத்தை கொடுத்தாச்சு, கிழமை முதற்கொண்டு கொடுத்தாச்சு, எந்த ஏட்டுல இருந்து வந்துச்சு முதற்கொண்டு சொல்லியாச்சு. பெரியாரே சொல்றாருங்க, நான் சொல்றதை விமர்சனம் செய்யுங்கிறாரு. அப்புறம் அவர் பேரைங்க, அப்புறம் அதையே தூக்கி நிக்க மாட்டேங்கிற, விமர்சனம் செய்யும் தானே சொல்றாரு அவரே. நான் சொல்றதை அப்படியே ஏத்துக்காத, நான் சொல்றதை நீ விமர்சனம் செய்யுங்கிறாரு. அப்புறம் இன்னும் தெளிவாக சொல்லுகிறோம், பெரியாரும் சமூக நீதி செய்தார், பெரியாரும் பெண் உரிமை பேசினார், பெரியாரும் சாதி மறுப்புக்கு பாடுபட்டார் என்பதை ஏற்கிறோம். பெரியார் மட்டுமே சமூக நீதி செய்தார், பெரியார் மட்டுமே சாதி மறுப்பு செய்தார், பெரியார் மட்டுமே பெண் உரிமைக்கு பாடுபட்டார் என்பதை எதிர்க்கிறோம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.